அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். சென்ற வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னீங்க. நாங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் இப்போ புதுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற அந்த சிவப்பு பட்டனை அமுக்குனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அதாவது மணி போன்ற சிம்பிள், அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வார பலன்கள், அதாவது ஏழாம் தேதி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வரையிலான இந்த வார பலன்களை இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். உத்திரட்டாதி திங்கட்கிழமை. இன்றைக்கி வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் இருந்த நெருக்கடிகள்லாம் இன்றைக்கி தீரக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் புரியவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இன்று அமையும். குலதெய்வ கோயில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நல்ல முறையில் இருக்கும். உறவினர்கள் மூலம் சில பிரச்சனைகள் வரலாம். செவ்வாய்க்கிழமை இன்று வாகனத்தில் கவனம் தேவை. சகோதரர்களுக்குள் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ள நாள். வேலை தொழில் புரியும் இடங்களில் சக ஊழியர்களுடன் மனஸ்தாபம் வரலாம். புதன்கிழமை அஜீரண கோரா கோளாறு அல்லது வயிற்று வலி ஏற்படலாம். தந்தை வழியில் மருத்துவ செலவு உண்டு. பொதுவாக இன்று பணம் செலவாகக்கூடிய நாள். வியாழக்கிழமை இன்று ஒரு சிறப்பான நாளாக அமையும். பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உண்டு. எதிர்பார்த்திருந்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நாள். வெள்ளிக்கிழமை தொழிலில் சிறு சிறு மாற்றங்கள் செய்ய முற் முற்படுவீர்கள். முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். வேலை பார்க்கும் இடத்தில் சக அதிகாரியோட நல்ல அபிப்பிராய நல்ல அபிப்பிராயம் உங்கள் மீது ஏற்படும். கால் பாதங்களில் வலி இல்லை நரம்பு சம்பந்தமாக சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனிக்கிழமை நண்பர்களுடைய உதவி, மனைவி வழி அல்லது கணவர் வழியில் பண உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வரக்கூடிய நாளாக அமையும். ஞாயிற்றுக்கிழமை மருத்துவ செலவு இன்று உண்டு. இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகக்கூடிய நாளாக அமையும். உறவினர்களுடன் மன வருத்தம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. பொறுமை தேவை ஏற்படும் நாள். இந்த வாரம் முருகன் கோயில் வழிபாடு சிறப்பு. சிவப்பு நிறத்தை தவிர்க்கவும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.